திருவருகைக் காலம் 4ஆம் ஞாயிறு. இயலாமை இயன்றது. இது திருவருகை காலத்தின் கடைசி ஞாயிறு. இந்த தயாரிப்பின் பொழுது எலிசபெத்தும் மரியாவும் சந்திக்கின்ற ஒரு நிகழ்ச்சி நற்செய்தியில் தயாரிப்பாக கொடுக்கப்படுகின்றது. இதை மனதில் வைத்துக்கொண்டு ஒரு சில அறிவியல் பூர்வமான கருத்திற்குள் செல்வோம். இந்த பிரபஞ்சத்தில் பூமி என்பது ஒரு சிறு கோள். இந்த சிறுகோளில் வாழ்கின்ற மனிதனானவன் இந்த பிரபஞ்சத்தை தாண்டி, அதாவது இந்த பூமியை தாண்டி பிரபஞ்சத்தின் எல்லையில் என்னென்னவெல்லாம் இருக்கிறது என்று பார்க்க ஆசைப்படுகின்றான். அதாவது மனிதன் வானத்தை பார்க்க, வானத்தின் எல்லையை பார்க்க ஆசைப்படுகின்றான். இப்படி இந்த ஆசை எப்படி நிறைவேறும் தெரியுமா? இரண்டு காரியங்களால் நிறைவேறும். ஒன்று, மனிதன் இந்த பூமியை விட்டு மேலே சென்று வானத்தின் எல்லையை அடைந்தால் வானத்தின் எல்லையில் என்ன இருக்கிறது என்று அறியலாம். அது இயலாத பொழுது இன்னொரு காரியம் கூட நடக்கலாம். வானத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருட்களானது நேரடியாக பூமிக்கு வந்தால் வானத்தில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளலாம். முதலாவதாக பூமியிலிருந்து வானத்தை பார்க்க என்ன செய்கிறான் மனிதன்? அவனை பாருங்களேன். கடந்த 100 வருடங்களாகத்தான் பூமியை விட்டு அவன் வெளியே செல்வதற்கே அவனுக்கு தோன்றியிருக்கின்றது. இப்பொழுதுதான் அது சிறிதளவு இயன்றிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ராக்கெட்டை பயன்படுத்தி பூமியை விட்டு மேலே எழும்பி சென்று வானத்தில் இருக்கக்கூடியதை பார்க்க ஆசைப்படுகின்றான். இப்படி 100 ஆண்டுகளாக முயன்றும் அவன் சென்றது என்னவோ நிலவு வரைக்கும் மட்டுமே. இன்னும் சொல்ல போனால் கருவிகள் மட்டும் கொண்டு சென்று செவ்வாய் கிரகத்தில் தரையிறக்கி இருக்கின்றான். அதையும் தாண்டி பார்க்கும் பொழுது சில அறிவியல் கருவிகள் சூரிய மண்டலத்தின் எல்லைக்கோடு வரை சென்றிருக்கிறது. அவ்வளவுதான். இந்த பிரபஞ்சத்தில் சூரிய மண்டலம் என்பது மிக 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 சிறிய ஒரு பொடித்துகள், அவ்வளவுதான். இதை தாண்டி எத்தனையோ இருக்கின்றது என்பதை நாம் சொல்லாமல் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். ஆக இந்த பூமியை தாண்டி மனிதன் செல்ல வேண்டும் என்றால் அவன் ராக்கெட்டில் செல்ல வேண்டும். அதுவும் மிக அதிக உந்து விசையோடு சென்றால் மட்டுமே அது சாத்தியமாகும். பல நேரங்களில் அந்த உந்து விசை இல்லாததன் காரணமாக மேலே சென்ற பொருள் ராக்கெட் கீழே விழுந்து நொறுங்கி விடுவதையும் பார்க்கின்றோம். இரண்டாவது கருத்திற்கு செல்வோமே. வானம் பூமியை பார்க்க வருகின்றது என்று வைத்துக் கொள்வோமே. வானத்தில் இருக்கக்கூடிய, வானத்தின் எல்லையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் பூமியை பார்க்க வருகின்றது என்று வைத்துக் கொள்வோமே. அப்படி வருகின்ற பொழுது இந்த பூமியை நோக்கி எந்த பொருள் வந்தாலும் மிக அதிக வேகத்தில் தான் வரும். அப்படி வருகின்ற பொழுது இந்த பூமியின் மேல் மோதினால் பூமி சுக்கு நூறாக உடைந்து போகும், மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தும். அப்படித்தான் ஒரு காலத்தில் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருந்த டைனோசர்கள் பூமிக்கு மேலே இருந்து வந்த ஒரு சிறு பாறாங்கல் மோதியதால் ஒரு பேரழிவை சந்தித்து அந்த இனமே அழிந்து போய்விட்டது என்பது நமக்கு தெரிய வருகிறது. ஆக அன்பார்ந்தவர்களே, பூமியிலிருந்து மனிதன் வானத்தை பார்க்க இயல முடியும் என்று நினைப்பதும், அல்லது வானத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் பூமிக்கு வந்து பூமியை பார்க்க நினைப்பதும் இயலாத காரியமாகவே இருக்கிறது என்பதை இந்த நாள் வரை நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. சரி, இதை அப்படியே ஆன்மீகத்திற்குள் கொண்டு சென்று பார்ப்போமே. ஆன்மீகத்திற்குள் கொண்டு சென்று பார்க்கும் பொழுது பொருத்தி பார்ப்போம். மனிதன் வானத்தின் எல்லையில் இருக்கக்கூடிய, அதை தாண்டி இருக்கக்கூடிய ஆண்டவராகிய தேவனை அடைவதற்கு ஆசைப்படுகின்றான். அப்படி ஆசைப்படுகின்ற அவன் அந்த காரியம் இயன்ற காரியமா என்று நினைக்கின்ற பொழுது அது இயலாத காரியமாகவே இன்று வரை நடக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவன் பலமுறை முயற்சி செய்கின்றான். ஆனால் சிறிதளவுதான் அவரை அடைவதற்கு அவனால் முடிகின்றது, இயல்கிறது. அதற்கு மேல் அவனால் இயலவில்லை. சறுக்கி சறுக்கி கீழே விழுகின்றான் என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒரு நல்ல உதாரணத்தை பார்த்தோம் என்றால், மோசே கடவுளை பார்க்க ஆசைப்பட்டார். அப்படி ஆசைப்படுகின்ற பொழுது கடவுள் அவருக்கு என்ன சொன்னார்? உன்னால் என்னை பார்க்கவே முடியாது, பார்க்கும் அந்த தருணத்தில் நீ அழிந்து போவாய், ஏனென்றால் நீ இயலாமை என்ற ஒரு நிலையில் இருக்கின்றாய். ஆகவே நான் என் பின்புறத்தை மட்டும் காட்டுகின்றேன் என்று கடந்து செல்லும் பொழுது பின்புறத்தை மட்டும் காட்டியதாக நமக்கு விவிலியம் எடுத்து கூறுகின்றது. ஆக மனிதன் கடவுளை பார்ப்பது என்பது இயலாத காரியமாகவே இருக்கின்றது. அதே போல கடவுள் மனிதனை பார்க்க வருகின்றார் என்று வைத்துக் கொள்வோமே, அது எப்பேற்பட்டது? ஒரு பொருள் வானத்திலிருந்து பூமியில் விழும் பொழுது அது எப்பேற்பட்ட அழிவை ஏற்படுத்துகிறதோ, அதே போன்று கடவுள் நேரடியாக பூமிக்கு வந்தார் என்று கேட்டால் நிச்சயமாக ஒரு பேரழிவை அவர் ஏற்படுத்தி விடுவார். ஏனென்று கேட்டால் அவர் பரிசுத்த நிலையில் இருக்கின்றார், மனிதனானவன் பரிசுத்தம் இல்லாத நிலையில் இருக்கின்றான். இப்படி இருக்கின்ற பொழுது பரிசுத்தவான் வந்தால் பரிசுத்தம் இல்லாதவர்கள் அழிந்தே போவார்கள் என்பது உறுதி. ஆகவே இந்த நிலையை நாம் எங்கு காண்கின்றோம் என்று கேட்டால், மக்கள் எல்லோரும் சீனாய் மலையின் அடியில் நின்று கொண்டிருக்கும் பொழுது மலையின் மீது கடவுள் இறங்கி வந்தார். அந்த காட்சி, இறங்கி வந்த காட்சியை பார்த்து, இடி மின்னல் போன்ற அந்த காட்சியை பார்த்து மக்கள் எல்லாம் பயந்து போய், இனிமேல் ஆண்டவர் இப்படி இறங்கி வர வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்று மோயிசனிடம் கெஞ்சி கேட்டுக்கொண்டார்களாம். ஆக அன்பார்ந்தவர்களே, மனிதன் நேரடியாக கடவுளை சென்று பார்ப்பதும் அல்லது கடவுள் நேரடியாக மனிதனை வந்து பார்ப்பதும் இயலாத காரியம் என்பதை இந்த பைபிளிலிருந்து நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. சரி, இது எப்படித்தான் சாத்தியம்?
கடவுள் மனிதனையும் பார்க்க வேண்டும், மனிதன் கடவுளையும் பார்க்க வேண்டும் என்றால் என்னதான் செய்வது? அதற்குத்தான் இன்றைய நற்செய்தியானது நமக்கு பதில் சொல்கின்றது. அறிவியலில் பார்க்கின்றோம், விண்வெளிக்கு சென்ற மனிதன் பூமிக்கு திரும்பி வரும் பொழுது நிச்சயமாக அது அதிவேகமான வேகத்தோடு தான் இந்த பூமியை அடையும். வேகத்தை குறைத்து விட்டால் அவன் பத்திரமாக தரையிறங்குகிறான் அல்லவா? அதே போன்றுதான் கடவுளும் இன்று ஒரு சந்திப்பை நிகழ்த்துகின்றார். அந்த சந்திப்பு என்னவென்று கேட்டால், எலிசபெத் அம்மா மனுக்குலத்தை குறிக்கின்றார், மரியாள் தெய்வீக கடவுளை குறிக்கின்றார். இந்த இரண்டு பேரும் சந்தித்து கொண்டது, மனுக்குலமும் கடவுளும் எவ்வாறு சந்தித்து கொண்டார்கள்? அவர்கள் வயிற்றில் இருந்த குழந்தையின் வழியாக. ஆக கடவுள் மனித உருவெடுத்து வந்தார் என்று கேட்டால் கடவுளும் மனிதனும் சந்திப்பது சாத்தியம் என்ற ஒரு நிகழ்ச்சியைத்தான் இன்றைய நற்செய்தியானது நமக்கு சுட்டி காட்டுகின்றது. வாருங்கள், அந்த இருவரும் எப்படி நமக்கு மிகப்பெரிய ஆன்மீகத்தை சுட்டி காட்டுகிறார்கள் என்பதை தியானித்து பார்ப்போம். முதலாவதாக எலிசபெத் அம்மாளை பற்றி தியானித்து பார்ப்போமே. அவர் எதை சுட்டி காட்டுகின்றார்? மனுக்குலத்தை சுட்டி காட்டுகின்றார். இரண்டாவதாக அவரது வயது மிகவும் தள்ளாத வயது. அந்த வயது எதை சுட்டி காட்டுகின்றது? மனிதர்களாகிய நாம் அனைவரும் பலகீனமானவர்கள், நம்மிடம் பலமே இல்லை என்பதை சுட்டி காட்டுகின்றது. மூன்றாவதாக அவர் குழந்தை பெற இயலாத நிலையில் இருந்தார் என்று நமக்கு சொல்லப்படுகின்றது. அது எதை சுட்டி காட்டுகின்றது? மனிதர்களின் இயலாமையை சுட்டி காட்டுகின்றது. எவ்வளவோ முயன்றாலும் கூட நான் கடவுளிடம் போய் சேர முடியவில்லையே என்ற ஒரு இயலாமையை சுட்டி காட்டுகின்றது. நான்காவதாக அவர் தரித்த கர்ப்பம் எதை சுட்டி காட்டுகின்றது? வயதான நிலையில் இருந்தாலும் கூட, அவரின் உதிரப்போக்கெல்லாம் நின்று போயிருந்தாலும் கூட அவர் கர்ப்பம் தரித்திருக்கின்றார். அது எதை சுட்டி காட்டுகின்றது? இப்படி நீ மனித குலமே இயலாமையில் இருந்தாலும் கூட கடவுளின் கிருபை ஒன்று இருந்தால் நிச்சயமாக உனக்கு இயல முடியும், உன்னால் இயலும் என்பதை கடவுளின் கிருபை சுட்டி காட்டுகின்றது. ஐந்தாவதாக அவர் பரிசுத்த ஆவியால் நிரம்பி மரியாளிடம் புகழ்ச்சியோடு கடவுளை போற்றி புகழ்கின்றார். இது எதை சுட்டி காட்டுகின்றது? கடவுள் உன்னிடம் வந்தால் உனக்கு உயர்வு உண்டு, நீ மேலே செல்லலாம், கடவுளை அடையலாம் என்பதைத்தான் இது சுட்டி காட்டுகின்றது. ஆக எலிசபெத் அம்மாளின் அந்த இயல்பு முழுவதும் மனுக்குலத்தை சுட்டி காட்டுகின்றது என்பதை அறியலாம். அடுத்ததாக மரியாவுக்கு வருவோமே. மரியா எதை நினைவூட்டுகின்றார்? கடவுளையும் கடவுளது திருக்குமாரனையும் பரிசுத்த ஆவியையும் நமக்கு நினைவூட்டுகின்றார். இரண்டாவதாக அவர் எப்பேற்பட்ட வயதுடையவர்? இளம் வயது உடையவர். இளம் வயது உடையவர் என்பது எதை சுட்டி காட்டுகின்றது? அவர் எல்லாம் வல்லவர் என்பதை சுட்டி காட்டுகின்றது.
மூன்றாவதாக அவரின் கன்னிமை எதை சுட்டிக்காட்டுகின்றது? கடவுள் என்றும் இருப்பவர், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. அந்த வயது என்பது கடவுளுக்கு இல்லவே இல்லை என்பதுதான் கன்னிமரியாளின் கன்னிமை சுட்டிக்காட்டுகின்றது. அதாவது கன்னிமரியாள் எப்பொழுதுமே கன்னியாக இருக்கிறார் என்ற அந்த மறை உண்மை கடவுள் எப்பொழுதுமே இருப்பவர் என்ற ஒரு உண்மையை சுட்டிக்காட்டுகிறது. நான்காவதாக அவர் தரித்த கர்ப்பம், கன்னிப்பெண்ணாக இருந்தாலும் கூட அவர் அதிசயக்கத்தக்க முறையில் கர்ப்பம் தரித்தார். அது எதை சுட்டிக்காட்டுகின்றது? கடவுளால் எல்லாம் இயலும். கடவுள் நினைத்து பார்த்தால் மேலே இருக்கக்கூடிய பரிசுத்தவான் இந்த பூமியில் வந்து நிற்பார், அப்பொழுது பூமிக்கு அழிவு இல்லாமல் கூட பார்த்து கொள்வார் என்பதைத்தான் அவர் தரித்த கர்ப்பம் சுட்டிக்காட்டுகின்றது. பரிசுத்தாவிதான் அவர் மீது இறங்கி வந்தார். மரியா அழிந்தா போய்விட்டார்? இல்லை, அவர் கர்ப்பம் சுமந்தார். எப்படி? தேவதூதன் சொன்ன அந்த வார்த்தைகளின் வழியாக கடவுளால் எல்லாம் இயலும் என்ற அந்த ஒரு வார்த்தையின் வழியாக. அப்படி என்றால் மரியாள் பரிசுத்தம் இல்லாமல் இருந்தாள் என்று பொருள் அல்ல, கடவுள் அவரை பரிசுத்தமாகவே பிறக்க வைத்தார் என்பதில் தான் கடவுளின் வல்லமை அடங்கி இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக அவர் பரிசுத்த ஆவியால் நிரம்பியது எதை சுட்டிக்காட்டுகின்றது? கடவுள் அல்லது மீட்பரை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்து சேர்த்து நம்மையெல்லாம் கடவுளோடு ஒன்றாக்கக்கூடிய வல்லமையை கடவுள் கொண்டிருக்கிறார் என்பதுதான் அதை சுட்டி காட்டுகின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த இரண்டு பெண்மணிகள் மனுக்குலத்தையும் கடவுளையும் நமக்கு நினைவூட்டுகிறார்கள் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஆக சாதாரண ஒரு வான்க்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய பொருள் பூமிக்குள் நுழைந்தாலே பேரழிவை சந்திக்கின்ற நாம், அதே சமயத்தில் சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய நாம் கடவுளையும் அடைய முடியாத நேரத்தில் இந்த பூமியும் வானமும் எவ்வாறு சந்தித்துக் கொள்வது, இது இயலாமலே போய்விட்டது என்று நினைத்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் தான் கடவுள் உன்னால் இயலும், என்னால் இயலும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றார். தேவதூதன் சொன்ன அந்த வார்த்தை வழியாக கடவுளால் இயலாதது ஒன்றும் இல்லை என்று சொல்லி கடவுளே மனிதனாக பிறந்து இயன்றதை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றார். இதுதான் கிறிஸ்மஸாக நமக்கு 25ஆம் தேதி கிடைக்கப் போகின்ற மாபெரும் கொடை. ஆகவே அன்பார்ந்தவர்களே, இதை நினைவில் கூர்ந்து கடவுளால் எல்லாம் இயலும், என்னால் இயலாததை கூட கடவுளால் இயலும் என்ற ஒரு விசுவாசத்தை நமக்குள் வளர்த்து கொண்டால் அதுதான் கிறிஸ்மஸ். அதுதான் இந்த வாரம் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நற்செய்தி. விசுவாசத்தோடு இருந்தால் நிச்சயமாக இயலாதது இயலும் என்பதை புரிந்து கொள்ளலாம்.